எல்லோருக்கும் வணக்கம். கவிஞர் இளங்கோ கிருஷ்ணன், கவிஞர் வெயில், எழுத்தாளர் சிவராஜ் பாரதி ஆகியோருக்கு நன்றி. முதல்ல வந்து ஏற்புரை அப்படின்னோடனே நான் பாட்டு ஒரு ரெண்டு பக்கத்துக்கு கட்டுற மாதிரி எழுதிச்சிட்டேன். அப்புறம் அப்புறம் அதுவும் எப்படி இருந்துச்சுன்னா, கவிதையில் வந்து இன்றைக்கி சூழலில் கவிதையோட ரோல் என்னவா இருக்குது அப்படிங்கிறத பற்றின ஒரு அப்சர்வேஷனாக இருந்தது. அப்புறம் தான் தெரிஞ்சது, இல்லை நாம் வந்து பொண்டாட்டி பிள்ளை கூட கடைக்கு போகும்போது நாமே கன் எடுத்துகிட்டு போகணும், நம்ம போருக்கு ஒன்றும் போகலையே, நம்ம சும்மா பேசுறது பூரா அது ஏற்புரை தான். ஏற்புரைங்கிறது இது வரைக்கும் நீங்கள் பேசின எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உரை தான் ஏற்புரை. அப்போ அதுக்கு எதுக்கு வந்து இவ்வளோ தூரம் நீ இது பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஒன்று வந்துச்சு. இப்போ கோயை தோப்பும் கூட இப்படிதாச்சு. திடீர்னு சொல்லிட்டு எண்ணூறுன்னு சொல்லிட்டு அதில் ஒரு ரெண்டு பக்கம் எழுதிட்டேன். அணிந்துரதுனவர் ஒரு பக்கம் தான் எழுதியிருக்காரு, நான் எண்ணூறுக்கு வந்து ரெண்டு பக்கம் எழுதி வச்சிருக்கேன். அதுவும் என்ன ஆயிடுச்சுன்னா, அதை படிச்சுட்டா இப்போ இவங்கெல்லாம் சொன்னதெல்லாம் அதுலேயே இருக்கும், நான் என்ன பண்ணுறேங்கிறத நானே மனப்பாடமாக ஒப்பிச்ச மாதிரி இருக்கும். ஸோ அது சொந்த காசில் செய்யலை செய்வனை வச்சுக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அதை அப்படியே தூக்கி கெடாசிட்டேன். சில விஷயங்களை நான் சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன். வெயிலுடைய ஒரு கவிதை வரி, ஒரு கவிதையில் ஒரு ஒரு வரி உண்டு. மறுநாள் நாள் உறங்குகையில் அதன் குட்டி என் சுண்டு விரலை தின்று விட்டது. கேரட் என்று நினைத்தேன் என்றபடி தலைகுனிந்து நின்றது. நான் அதன் விழிகளில் எதிர்ப்பின் சிறு ஒளிவளையத்தை கண்டேன் அப்படிங்கும். ஆக்சுவலாக அந்த சின்ன பன்றிக்குட்டி நான் தான் நினச்சிக்குவேன் படிக்கும்போதெல்லாம். அந்த எஜமானர் தான் வந்து இந்த வாழ்க்கை அப்படின்னு எனக்கு தோணும். அந்த சிறு அந்த வாழ்க்கை என்னை பார்க்கும்போது என் கண்ணில் ஓகே அந்த வாழ்க்கை என்னை பார்க்கும்போது என் கண்ணில் அந்த ஒரு சின்ன ஒளிவட்டம் தெரியும் அப்படின்னு தான் எனக்கு தோணும். அது ஒரு பிக்சராகவே அப்படி தான் வரும். அப்புறம் நான் வந்து இதை கேட்பாங்கன்னு நினச்சேன். இந்த மூணு தோப்பும் பொக்கை வாய் வச்சப்பே வந்து வெயில் சொன்னார், இல்லை பொக்கை வாயை விட வந்து வெளிச்சத்தின் வயல், வெளிச்சத்தின் வயல் டைட்டில் ரொம்ப நல்லா இருக்குது, அதை வச்சிருக்கலாம் அப்படின்னாரு. ஏன் வச்சிங்கன்னு தெரியலன்னு அதுக்கப்புறம் ஒரு மூணு கவிதையை படிச்சுட்டு ஓகே ரத்த ஊற்று அப்படின்லாம் சொன்னார். பட் எனக்கு என்னென்னா, நான் திரும்ப திரும்ப என்னை வந்து நான் வந்து ஒரு பொக்கை வாயை தான் உணர்ந்தேன். நான் என்னை வந்து ஒரு கையாலாகாத ஆளாக தான் நான் உணர்ந்தேன். அது வந்து ரெண்டா ரெண்டாவது தொகுப்புலேருந்து இல்லை, முதல் தொகுப்புலேருந்தே அப்படி தான் இருக்குது. ஆனால் அந்த நினைக்கக்கூடிய இடங்கள் இல்லை அதுக்கான காரணங்கள் மட்டும் வேறு வேறையாக இருந்தது. ஆனால் அடிப்படையில் என்னென்னா அதுதான் அவர் சொல்ல ரொம்ப கிளியராக சொன்னார். ஆக்சுவலாக அது மட்டும்தான் உண்மை. பூஜ்ய விலாசம், பூஜ்யம்னா ஒன்றுமே கிடையாது. அப்புறம் பொக்கை வாயினாலுமே ஒன்றுமே கிடையாது. செருப்பு செருப்பு இது செருப்புகளுடைய ஸ்டோரி அப்படிங்கிறது தான் அது. செருப்புங்கிறத யாரும் பொருட்படுத்த மாட்டாங்க. அந்த செருப்பு செருப்போட கதையை நான் சொல்கிறேன் கேளுங்க அப்படிங்கிறதுடைய இதுதான் அந்த டைட்டிலுமே. ஸோ வந்து மூணு டைட்டிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஃபேமிலி தான். ஒரே நீங்கள் அந்த செயின் not மாதிரி இணைச்சிக்க முடியிற ஒன்று தான். அதை வந்து அண்ணன் அழகாக சொல்லியிருந்தார்.
அப்புறம் இளங்கோகிருஷ்ணன் அண்ணன் வந்து இந்த கோட்பாடு ரீதியாக வந்து அணுகி வந்து நிறைய விஷயம் எனக்கே தெரியல. எனக்கு கோட்பாடு ரீதியாக பெருசாக ஒன்றும் தெரியாது. ஆனால் அவர் சொல்லும்போது ஓகே இப்படிலாம் இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிற அளவுக்கு தான் இருந்தது. ஸோ அந்த வகையில் அண்ணன் பேசுனதில் ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ எனக்கு வந்து சில விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ பொயிட்ரி எழுதுறதை பற்றி பேசும்போது எனக்கு முதல்ல வந்து ஒரு விஷயம் தோணுது. மரபு கவிதை எழுதிட்டு இருந்தவங்ககிட்ட இருந்து இந்த பண்டிதர்கள் கையிலேருந்து பேனாவை வந்து பிடுங்கி கொடுத்தது வந்து சிற்றிதழ் இயக்கங்கள் தான் முதல்ல. எப்படி வந்து பெரியார் வந்து பெண்கள் கையிலேருந்து கரண்டியை பிடுங்கி போட்டுட்டு புத்தகம் கொடுத்தாரு, புத்தகத்தை கொடுத்தது ஒரு ரெவல்யூஷனோ அது அது ஒரு பெரிய விஷயம் நடந்ததோ, அந்த மாதிரி லிட்ரேச்சரில் வந்து இவங்க சிற்றிதழ் இயக்கத்துக்காரங்க புது கவிதைன்னு ஒன்று எடுத்தது முன்னெடுத்தது வந்து ரொம்ப முக்கியமான முயற்சி. அந்த முயற்சி தான் நம்ம எல்லார் கையிலையும் பேனா கொடுத்தது. ஸோ வந்து நான் பொதுவாகவே ஒரு ஒரு சித்திரம் எனக்கு இந்த எழுதுறதை பற்றி யோசிக்கும்போது வரும். ஒரு அறை இருக்குது, ஒரு கண்ணாடி அறை. அந்த கண்ணாடி அறையில் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. வெளியே ஒருத்தன் நிற்கிறான், அவன்கிட்ட வந்து பக்கத்தில் இருக்கிற ஒருத்தன் சொல்கிறான் அவன் என்னெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி இங்கேருந்து டப் பண்ணுறான். இது வந்து வெளியிலேருந்து சொல்கிறவன் இப்படி சொல்லிகிட்டு இருக்கான், அவன் கையில் பேனா இருக்குது, அதை சொல்லிகிட்டு இருக்கான். உண்மையிலேயே உள்ளே இருக்கிறவங்களுக்கு பேனா கிடைச்சா உண்மையிலேயே என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஒன்று உண்டு. எனக்கு அந்த பாயிண்டில் தான் வந்து பேனா நம்ம கையில் கிடைக்கிறது எதுக்குன்னா, நம்ம நினைக்கிற விஷயங்களை சொல்கிறதுக்கு, நாம் அனுபவிச்சதை சொல்கிறதுக்கு. இப்போ நெகிழன் மட்டும்தான் அந்த துயரத்தை அடையிறான்னா கிடையாது, எத்தனையோ பேர் வந்து இதை அடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. இவர் இளங்கோசன அண்ணன் கதைக்கோ இல்லை என் கதைக்கோ இல்லை வெயிலண்ண கதைக்கோ என் கதைக்கோ இல்லை உங்கள் கதைக்கோ என் கதைக்கோ ஒரு சின்ன சின்ன டியூன்ஸ் மட்டும்தான் இருக்கும், சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும். பெரிய அளவுக்குலாம் ஒன்றும் வித்தியாசங்கள் இருக்காது. என்ன நான் கொஞ்சம் ரெண்டு அடி சேர்த்து வாங்கியிருப்பேன், நீங்கள் ரெண்டு அடி கம்மியாக வாங்கியிருப்பீங்க. ஆனாலும் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் அடி விழுவோம். ஸோ வந்து அப்போ செக்ஸ் எஜுகேஷன் சொல்லிட்டு ஒரு வெப்சீரிஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு டைலாக் வருது, நான் உன்னை இந்த அளவுக்கு பிரகாசமாக்கியதே இருளிலும் மற்றவர்கள் உன்னை பார்க்க வேண்டும் என்றுதான் அப்படின்னு சொல்லி ஒரு வரி வருது. ஸோ நான் வந்து எழுதுறவங்கள நான் அப்படித்தான் பார்க்குறேன். இது வந்து என்ன இது மையமிட்டு சொல்லலை, பொதுவாகவே எழுதுறவங்கள வந்து நான் அப்படி தான் பார்க்குறேன். அவங்களால வந்து பல விஷயங்களை வந்து ரொம்ப அது அதோடைய சூடு குறையாமல் இறக்கி வச்சிட முடியும் அப்படின்னு தோணுது. இப்போ வந்து இன்னொன்று இருக்குது, நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன், ரொம்ப நேரம் இழுக்க மாட்டேன். இளங்கோ அண்ணனுடைய ஒரு கவிதை ஒன்று.
ஒரு சாத்தானின் டைரி குறிப்புகள். இன்று காலை கழிப்பறையில் ஒரு கரப்பானுக்கு ஜலசமாதி தந்தேன். பின் பல பலவீனமான வலுவற்ற என் கரங்களால் ஒரு செடியை பிடுங்கி எறிந்தேன். காரணமின்றி ஏதோ காரணம் வலுவற்ற பல பலவீனமான வலுவற்ற என் கரங்களால் ஒரு செடியை பிடுங்கி எறிந்தேன். காரணமின்றி ஏதோ என்னால் முடிந்தது, இவ்வளவுதான். வழிபாட்டுத் தலங்களில் வெடிகுண்டு வீசுபவர்கள் பாக்கியவான்கள். பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. பொருளும் அதிகாரமும் மற்ற சாமானியன் என்ன செய்ய முடியும்? ஒரு கரப்பானியோ ஒரு சிறிய செடியொன்றையோ இம்சிப்பதன்றி அப்படின்னு ஒரு வரி சொல்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் மூடும் என் மூடும் ஒன்று தான். இப்போ இதில் இந்த மா அதனால் வந்து எனக்கு வந்து நான் அங்கேருந்து தான் வரேன்னு தான் தோணுது. இப்போ வெயில வெயிலுடைய இதுலேயோ இல்லை இளங்கோ கிருஷ்ணன் இதுலேயோ இல்லை சுயம்பு இளங்கத்தன் இருந்தோ இல்லை பவித்திரன் தீங்கினிக்கிட்டு இருந்தோ இவங்ககிட்டலாம் இருந்து தான் நான் வரேன் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இப்போ வெயிலோட இவங்க ரெண்டு பேருக்குமே நான் தான் வந்து அந்த குறிப்பு, அந்த அழைப்பு குறிப்பு மேடையில் பேசுகிறதுக்கு எழுதுனேன். ஆக்சுவலாக அதே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, பொதுவாக மேடையில் பேசுகிறதுக்கு வந்து கவிஞர் திரு இளங்கோ கிருஷ்ணன் அவர்களை பேச அழைக்கிறோம் அப்படின்னு ஒரு லைனில் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் நான் அது வேற சின்ன ஒரு மதிப்பீடு மாரி எழுதிட்டேன், ஒவ்வொரு பக்கம் எழுதியிருந்தேன். அப்புறம் நீ என்ன திரும்ப நீ இப்படி திரும்ப பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் களைச்சி போட்டுட்டு ஒரே ஒரு பேரா மட்டும் ரெண்டு பேருக்கு எழுதியிருந்தேன். அதுவுமே கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்துச்சு. அதை நான் ஒரு தடவை வாசிக்கணும்னு நினைக்கிறேன். தம்பி வாசிக்கும்போது கொஞ்சம் சவுண்டு கம்மியாகவே ஏதோ டிஸ்டர்பாக இருந்த மாதிரி இருந்தது. ரெண்டாயிரத்தி ஏழில் வெளிவந்த இவரது முதல் கவிதை நூலான காயசண்டிகை தமிழ் இலக்கிய பரப்பில் முக்கிய கவனம் பெற்றது. சமூக கோ சமூக கோபம் உள்ள இளைஞனிடம் முதன் முதலாக துப்பாக்கி கிடைப்பதும் பேனை கிடைப்பதும் வெவ்வேறல்ல என்பது தொட்டாலே வெடிக்கும் காயசண்டிகையின் பல கவிதைகளின் வாயிலாக நாம் அதை உணர முடியும். இவரது இதுவரையிலான கவிதைகள் கவிதைகளை வாசித்து முடிக்கையில் இசைமை, அமைதி, ஆங்காரம் என பல உட்துணியில் இவரது கவிதைகள் ஒலிப்பதை நாம் அவதானிக்க முடியும். தொடர்ந்து கவிதைகள் குறித்தும் உலக இலக்கியம் குறித்தும் அவற்றின் போக்கு குறித்தும் உரையாடுவதும் இவரது முக்கிய அம்சம். தன்னையொரு பொருள் முதல்வாதி என்று வெளிப்படையாக அறிவித்துக் கொள்பவர். இதுவரையும் அண்ணனை பற்றி அவருடைய படைப்பு வச்சு இது பண்ணேன். அப்புறம் திரும்ப வெயிலுடைய இது பற்றி ரெண்டாயிரத்தி பதினொன்னில் வெளிவந்த குற்றத்தின் நறுமணம் இவரது முதல் கவிதை நூல். அதுவரையிலான கவிதை போக்கில் ஒரு இளைஞன் கத்தியோடும் இரத்தத்தோடும் வந்து நிற்கும் சித்திரம் பலருக்கும் ஏற்க முடியாமையும் ஒருவித அதிர்ச்சியும் தந்தது எனலாம். அதன் பிறகான க அதன் பிறகான தொகுப்புகளில் இடம்பெற்ற கவிதைகள் மார்க்சிய பார்வையோடும் நாட்டாரியல் கூறுகளோடும் சங்க கவிதைகளை உள்வாங்கிய நவீன மனதோடும் வெளிப்பட்டு வருகின்றன.
ஸோ ஒரு சின்ன அப்சர்வேஷனாக எனக்கு என்னென்னா, அவங்க பேச போகிறாங்கன்னு சொன்னோடனே அவங்களோட நான் அதிகமாக ப்ரிப்பேர் ஆகிட்டேன். இந்த காய சண்டிகை தொகுப்பு தான் யாராவது திருடிட்டு போயிட்டாங்க, பழைய தொகுப்பு. புது தொகுப்பு பார்த்தா புது தொகுப்பு இங்கெல்லாம் போய் வாங்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு இலங்கையிலேருந்து ஒரு நண்பரை ஃபோட்டோ எடுத்து அனுப்புன்னு சொல்லி நட்ட நேரத்தில் தொந்தரவு பண்ணி அவர் ஒரு முழு புக்கையும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விடிய விடிய உட்காந்து கவிதையை படித்து, அப்புறம் அண்ணன் அந்த வெயிலிருந்து வந்து குற்றத்தின் நறுமணம், மகிழ்ச்சியான பன்றிக்குட்டி, அக்காளி நிலவுகள், ஒரு மூணு நாள் தொகுப்பு வரிசையாக உட்காந்து படிச்சுட்டே இருந்தேன். ஏதோ ஒன்று நம்ம பேச போகிறோம், ஒரு சின்ன அப்சர்வேஷனாவது நம்ம வைக்கணும், சும்மா ஏன் நம்ம பேச பேச கூப்பிட்ருக்கோம் அப்படிங்கிறது தெரியணும் அப்படின்னு. ஏன்னா சூழலில் வந்து சில கமெண்ட்ஸ் வந்து எதிர்கொள்கிறேன். இப்போ தொடர்ந்து இவங்க பல கூட்டங்களில் பேசுகிறாங்க போது அந்த எதுக்காக கூப்பிட்றோன்னா அவங்க தொடர்ந்து ஒரு சூழலில் பேசுகிறவங்களா இருக்காங்க, அதனால் கூப்பிட்றோம் கூப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க நடந்து வந்த பாதையில் தான் இப்போ நான் நடக்கிறேன் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இப்போ நீங்கள் கரப்பான் வச்சு வருது இளங்கோகிருஷ்ணன் ஒரு கவிதை சொன்னேன், அதே மாதிரி வந்து வெயிலோட ஒரு கவிதை சொன்னேன். ரெண்டு பாதையும் வெவ்வேறு வே வெவ்வேறு கிடையாதுன்னு தான் தோணுது. அப்போ என் பாதையும் அதே பாதை தான். ஆக என் பா அவங்க பாதையில் தான் நான் நடந்து வரேன், அப்போ அவங்கள நான் கூப்பிட்றேன் எனக்கு பேசுகிறதுக்கு அப்படின்னு தான் தோணுச்சு. அதே போல் வந்து நான் ஏற்கனவே இளங்கோணனை கூப்பிடும்போது கண்டிப்பாக ஒரு கோட்பாடு ரீதியாக அதை அணுகக்கூடியவர், நல்லா ஒரு பிரதியை தெளிவாக பேசக்கூடியவர். அதே சமயம் வந்து வெயிலண்ணனும் வந்து ரசனை மதிப்பீடு அடிப்படையில் ஒரு கவிதையை வந்து அவ்வளோ அழகாக அதோட நாடி பிடிச்சி பார்த்து என்னன்னு சொல்கிற மாதிரியான ஒரு நல்ல ஒரு அப்சர்வேஷன் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு காரணங்கள் தான் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டதுக்கு. அப்புறம் வந்து சில விழாவை சிறப்பித்த எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. பார்ப்போம், நன்றி.
நிமிஷம். நீலமோட நினைவு பரிசாக.